Praise the Lord. மத்தேயு 24:43, 44வது வசனம். திருடன் என்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டு எஜமான் அறியாதிருந்ததால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட ஒட்டான் என்று அறிவீர்கள். நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார். ஆதலால் நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள். இயேசு தம்முடைய ரகசிய வருகையை தம்முடைய சீடர்களுக்கு அறிவிக்கிறார். 2000 வருஷத்துக்கு முன்னாடி இயேசுவோட முதல் வருகை இருந்தது. அவர் மனுஷ ரூபம் எடுத்து மரியாளின் வயிற்றில் பிறந்து வளர்ந்து போதித்து அற்புதங்களை செய்து பாடுகளை பட்டு சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்து பரலோகம் போனார். அது முதல் வருகை. இரண்டாவது வருகையும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உலகம் முடியறதுக்கு முன்பாக அவர் ரெண்டாவது வருகையில் வருவேன், இந்த உலகத்துக்கு மறுபடியும் வருவேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். இது ரெண்டாவது வருகை. அது இல்லாமல் இயேசு ஒரு ரகசிய வருகையும் கூட சொல்லுகிறார். அது எப்போ நடக்க போகுதுன்னா, ரெண்டாவது வருகைக்கு முன்பாக இந்த பூமியில் உபத்திர காலம் வரப்போகுது. 7 வருஷம் ரொம்ப உபத்திரமான காலம். இது வரைக்கும் பூமி சந்தித்திராத உபத்திரத்தை, மக்கள் சந்திக்காத ஒரு உபத்திரம் வரப்போகுதுன்னா அந்த 7 ஆண்டுகள் என்று இயேசு பைபிளில் குறிப்பிடுகிறார். அந்த உபத்திர காலம் வரத்துக்கு முன்னாடி இயேசு சொல்கிறாரு, நான் திருடனை போல வருவேன் என்று இந்த வசனத்தில் அவர் நமக்கு சொல்லுகிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. ஏன் திருடனை போல வருவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா, அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த வார்த்தையை ஈஸியாக நம்ம விளங்கிக்கலாம். திருடன் எதுக்கு வருவான் ஒரு வீட்டுக்கு? அவன் திருடுறதுக்கு தான் வருவான். திருடுறதுக்கு வரான்னா சாதாரண பொருட்களை அவன் திருடுறதுக்கு வருவது கிடையாது. விலை உயர்ந்த பொருட்களை தான் அவன் திருடுறதுக்கு வருகிறான். அவன் தட்டுமுட்டு ஜாமானெல்லாம் திருட மாட்டான். சாதாரண பொருட்களெல்லாம் திருடிட்டு அவன் போக மாட்டான். விலை உயர்ந்த பொருட்களாகிய தங்கம், வெள்ளி, இல்லை காசு, இதெல்லாம் தான் அவன் எடுத்துகிட்டு போவான ஒழிய சாதாரண பொருட்களை அவன் எடுத்து விட்டு போவது கிடையாது. இயேசுவும் அவர் ரகசிய வருகையில் சொல்கிறாரு, எனக்கு விலை உயர்ந்தவைகளை நான் வந்து எடுத்துன்னு போகிறதுக்காகத்தான் வரேன். அதனால தான் இயேசு இங்கே தன்னை திருடன் என்று குறிப்பிடுகிறார். இந்த விலை உயர்ந்த பொருள் என்ன அப்படின்னா நாம தான். இயேசுவை விசுவசிக்கிற நாம் தான் விலை உயர்ந்தவர்கள் இயேசுவின் பார்வையில். அதனால தான் இயேசு சொல்கிறாரு, நான் திருடனை போல வந்து விலை மதிப்பில்லாத உங்களை நான் திருடிக்கிட்டு உங்களை எடுத்துக்கொண்டு உங்களை கூட்டிக்கிட்டு பரலோகம் போக போகிறேன் அப்படின்றத இயேசு இங்கே சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். இயேசு நம்மளை விலை உயர்ந்தவர்களாக பொக்கிஷமாக நம்மளை காண்கிறார். அதனால்தான் அவர் சொல்கிறாரு, என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன் என்று கர்த்தர் வேதத்தில் அவர் சொல்லுகிறார். இயேசுடைய பார்வையில், கர்த்தருடைய பார்வையில் தங்கம் ஒன்றும் பெரிய விலை உயர்ந்தது இல்லை, வைரம் விலை உயர்ந்தது கிடையாது. ஏன்னா நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், எப்படி இந்த பூமியில் தாரை ஊற்றி ரோடு போடுறாங்களோ அதே போல் பரலோகத்தில் தங்கத்தை உருக்கி அவர் ரோடு போட்டு வச்சிருக்கிறாராம், அதன் மேலே நடக்கிறாராம். அதனால் தங்கம் அவருக்கு விலை உயர்ந்தது கிடையாது. அவருடைய மதில்களை வைர கற்களால் போட்டிருக்கிறாராம். அதனால் தங்கம் வைரம்லாம் கடவுளுக்கு ப்ரெஷியஸ் கிடையாது, விலை உயர்ந்தது கிடையாது. கடவுளுடைய பார்வையில், கர்த்தருடைய பார்வையில் ப்ரெஷியஸ்னால் விலை உயர்ந்ததுன்னா எதுன்னா நாம தான், விசுவசிக்கிற நாம தான், அவரை அன்பு கூறுகிற நாம் தான் அவருடைய பார்வையில் விலை உயர்ந்தவர்கள் என்று வேதத்தில் அவர் நம் சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். Praise the Lord. God bless you.